Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டினுடைய இந்த ஐந்தாவது மாதத்தை, இந்த மே மாதத்தை காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியத்தை செய்ய அவர் காத்திருக்கிறார். நீங்கள் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். வருங்காலத்தை குறித்ததான எப்படி நடக்கப் போகிறதோ, என்ன செய்ய போகிறோமோ என்று உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, பிள்ளைகள் வாழ்க்கை குறித்து, உங்களுடைய குடும்பத்தை குறித்து, உங்களுடைய சபையை குறித்து, ஊழியத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், நம்முடைய ஆண்டவர் சகலத்தை செய்து முடித்தவர். அவர் ஜீவனுள்ள தேவன். இயேசு கிறிஸ்து செத்து போன தேவன் அல்ல, உயிரோடு இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த மே மாதத்திலே கர்த்தர் நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உபாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அங்கு பத்து பதினோரு வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. மோசேயின் தரிசனம். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்திற்கு நான் கொடுக்கிற தலைப்பு வந்து மோசேயின் தரிசனம். மோசேக்கு ஒரு பெரிய தரிசனம் இருந்தது. நமக்கு தெரியும், யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் மோசேயோடு பேசினார். மோசே ஆண்டவர் சந்தித்தார். எங்க சந்தித்தார்? முட்செடியிலிருந்து சந்தித்தார். முட்செடி தானாய் தீப்பற்றி எரிந்தது. அவன் அங்கே தன்னுடைய மாமனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த செடி, அந்த தீ பற்றி எரிந்தும் நெருப்பு பற்றி எரிந்தும் அந்த முட்செடி வெந்து போகாமல் இருக்கிறதை கண்டான். அது என்ன அதிசயம்! அந்த முட்செடியில தீ பற்றி எரிகிறது, ஆனா அதுல எந்த சேதம் இல்லையே என்று அவன் பார்க்கும்படிக்கு அவன் கிட்டி சேரும் பொழுது கர்த்தர் பேசினார். கர்த்தர் பேசினார். என்ன பேசினார்? மோசே, உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான பூமி என்று சொன்னார். கர்த்தர் அந்த இடத்தில் இருந்துதான் மோசேயோடு பேசினார். ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ இஸ்ரவேலுக்கு மீட்பனாக செல்ல வேண்டும், உன்னை கொண்டு என் ஜனத்தினுடைய அடிமைத்தன வாழ்க்கைக்கு முடிவுண்டாக்குகிறேன், என் ஜனத்தினுடைய கூக்குரலை கேட்டேன், அவருடைய அழுகையின் சத்தத்தை கேட்டேன், அவருடைய நெருக்கத்தை பார்த்தேன், அவருடைய கண்ணீரை கண்டேன். இப்படியெல்லாம் சொல்லி கர்த்தர் மோசேயின் மூலம் மோசேயின் இடத்துல அவர் முட்செடியில தரிசனமாகி ஆண்டவர் தம்முடைய முகாந்தரத்தை, தம்முடைய திட்டத்தை அல்லேலூயா கர்த்தர் வெளிப்படுத்தி அனுப்பினார். அல்லேலூயா. எங்கிருந்து பயந்து ஓடி வந்தானோ, எங்க பிராணன் தப்புவதற்கு, தன் ஜீவன் தப்புவதற்கு எந்த தேச எகிப்து எகிப்திலிருந்து ஓடி வந்தானோ அதே இடத்துக்கு கர்த்தர் மறுபடியும் அவனை கொண்டு போய் பார்வோனுக்கு மத்தியில தேவன் பலத்த அடையாளங்களை செய்து அற்புதங்களை செய்து இஸ்ரவேலை ஆண்டவர் விடுதலையாக்கி தேவன் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு அந்த தேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார். அல்லேலூயா. இங்க சொல்லப்பட்டிருக்கு, அங்க மோசே இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்றாரு, இப்பொழுது நீங்கள் இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படிக்கு கர்த்தர் உங்கள் முற்பிதாக்களுக்கு பிதாக்களுக்கு சொன்னபடியே உங்களுக்கு செய்வாராக, சொல்லியபடியே செய்வாராக. இது அவனுடைய தரிசனம். மோசேயினுடைய தரிசனம் என்ன? இஸ்ரவேலை வந்து அவன் சொல்ற, கர்த்தர் உங்க பிதாக்களுக்கு சொன்னபடி, அங்கே ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி ஆதியாகமம் பதினஞ்சு அஞ்சின் படி, அங்கே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஏழின் படி, இப்படியா கர்த்தர் சொன்ன சில வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமுக்கு சொன்னார், வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. ஆபிரகாம் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் நீதி செலுத்துகிறார், நியாயம் செய்கிறார், அற்புதங்களை காண செய்கிறார், அதிசயங்களை காண செய்கிறார். நம்ம கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ மோசே சொன்னாரு, கர்த்தர் சொல்லிபடியே நீங்க இப்போ வானத்து நட்சத்திரங்களை போல நீங்க மாறிட்டீங்க. கர்த்தர் உங்களை பெருக பண்ணிட்டாரு. கர்த்தர் உங்கள் சத்துருக்களை பாதபடியாக்கி போட்டுட்டாரு. வனாந்திரத்துல நாற்பது ஆண்டு காலம் உங்களை அற்புதமா நடத்தி இருக்கிறாரு. உங்களுக்கு தே உங்களுடைய தேவைகளை சந்தித்து இருக்கிறாரு. உங்களை எதிர்த்து நின்ற ராஜாக்களை எல்லாம் முறியடித்திருக்கிறாரு. நீங்கள் வானத்து நட்சத்திரங்களை போல நீங்கள் இப்பொழுது பெருகிருக்கிறீங்க. ஆனா இது போதாது. அதான் மோசேயுடைய தரிசனம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய கொஞ்சம் கொஞ்சம் ஜபம், கொஞ்சம் கொஞ்சம் வேத வாசிப்பு, நம்ம போயிட்டு வர சபை கூடி வருதல், நாம சொல்லுகிற சின்ன சின்ன சாட்சி, நாம செய்யற சின்ன சின்ன ஊழியத்துல நம்ம திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. நல்லதுதான், கொஞ்சம் பலத்துல நம்ம கர்த்தரை அறிக்கை பண்ணுவதும் ஆண்டவருக்காய் ஓடுகிறது உழைக்கிறது நல்ல காரியம்தான். ஆனா அந்த கொஞ்ச காரியத்தை ஆண்டவர் அதிலே நம்ம வந்து இருந்து போதுன்னு திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் நீதி செய்யட்டும், சுவிசேஷத்தை அறிக்கிறவர்கள் இன்னும் அறிவிக்கட்டும், ஜெபிக்கிறவர்கள் இன்னும் அதிகமா ஜெபம் பண்ணட்டும், உபவாசிக்கிறவர்கள் உபவாசிக்கட்டும், கொடுக்கிறவர்கள் அதிகமாய் கொடுக்கட்டும். பிசினித்தனம் இல்லாமல் உதார குணமுள்ள ஆத்துமாவா செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஆனா இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் உண்டு. நிறைய ஆலயத்துக்கு கொடுக்கணும், ஊழியத்துக்கு கொடுக்கணும், இப்படி நிறைய நமக்கு வந்து நிறைய நம்ம வாழ்க்கையில நம்ம கொடுக்க வேண்டிய காரியம் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? மோசேயினுடைய தரிசனம், இஸ்ரவேலை பார்த்து நீங்க இப்போது இருக்கிறதை பார்க்கணும், ஆயிரம் மடங்கு பெருகணும். உங்க குடும்பத்துல இருக்கிற கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல, பரிசுத்தத்துல, ஆண்டவருக்காக ஓடுகிறதுல, உழைக்கிறதுல, உங்களுடைய சாட்சியின் வாழ்க்கையில, ஆண்டவருக்காக நீங்க பண்ணுகிற ஊழியத்துல, அல்லேலூயா, இன்னும் ஆயிரம் மடங்கு பெருகணும்னு சொல்லி இந்த தரிசனத்தை மோசே தனக்குள்ள வைத்திருந்தார். உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த தரிசனம் இருக்குமே ஆனால் அந்த தரிசனத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். சின்னவனை ஆயிரமாக்குவார், சிறியவனை பலத்த ஜாதியை மாற்றுவார். அதனால உங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணும், உங்க குடும்பத்துக்கு என்ன வேணும், உங்க சரீரத்துக்கு வேண்டிய சுகம் என்ன, ஆரோக்கியம் என்ன, என்னுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணின தேவன் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னவர். மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனா என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது. இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிற ஆண்டவர் ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்துல இந்த மாதத்திலையும் அவர் ஆயிரம் மடங்கு நம்மை அதிகரிக்க பண்ணுவார், நம்மை பெருக பண்ணுவார். கர்த்தருக்காக நாம் எழும்பி பிரகாசிப்பதற்கு, எழுந்து கட்டுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, ஆத்ம தரிசன ஜெபைக்கு ஊழியத்திற்காக சோத்திரம். இந்த ஆண்டவரே, இந்த இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவு ஆண்டவரை ஊழியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலே நான்காம் தேதி நடக்க போகிற ஆண்டவரை சோத்திர கூட்டத்திற்காக சோத்திரம். கர்த்தாவே, இம்மட்டுமாக இந்த ஊழியத்தை ஆண்டவரை மிஷனரிகளை தாங்குகிற அநேக ஆண்டவரை தேவனுடைய திட்டங்களை தீர்மானங்களை நிறைவேற்றுகிற ஊழியமாய் தந்திருக்கிறீர். பரம பிதாவே, இந்த மாதத்திலும் ஆண்டவரை மோசேக்கு கொடுத்த அந்த தரிசனத்தை ஆண்டவரே தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். நாங்கள் சீர்கெட்டு போன ஜனங்களை சீர்படுத்தும்படியாக, ஆண்டவரை செப்பனிடும்படியாக, ஆண்டவரை நித்திய ஜீவனுக்கென்று ஜனங்களை அழைத்து கொண்டு வருவதற்கு கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆயிரம் மடங்கு பெருக பண்ணும், எங்களுடைய ஊழியத்தை பெருக பண்ணும், சபையை பெருக பண்ணும், எங்க தலைமுறை சந்ததி கர்த்தருக்கென்று விருத்தி அடைய ஆவிக்குரிய காரியத்துல இயேசுவை உம்முடைய நாம நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட, குடும்ப தேவைகள் சந்திக்கப்பட, தடைகள் எல்லாம் உடைக்கப்பட, பிசாசின் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதத்துல வருகிற நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரையிலும் இயேசுவின் பாதம் ஆறு மணி நேரத்திற்கு சுப்பிரமணியபுரம் இயேசுவின் பாதம் ஜெபக்கூடாரத்திலே இந்த ஆத்ம தரிசன ஊழியத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவு ஸ்தோத்திர கூட்டம் இருக்கிறது. பதினான்காவது மிஷனரியை தாங்குவதற்கு ஸ்பான்சர் கர்த்தர் தந்திருக்கிறார். ஒருவேளை அந்த ஊழியருடைய வருகை தாமதித்ததினாலே அது ஜூலை மாதம் அது வடக்காத்து சிஎஸ்சி ஆலயத்தில் வைத்து அந்த டெடிகேஷன் நடைபெறும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஸ்தோத்திர கூட்டத்துக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கர்த்தர் அப்படியே செய்வாராக. ஆமென், ஆமென்.